குருதியில் பூத்த மலர் புனித மரிய கொரற்றியின் வாழ்க்கை வரலாறு. திருவிருந்தும் இறை பிரசன்னமும். மரியாவின் வாழ்வில் மிகவும் மகிழ்ச்சியான ஒரு நிகழ்ச்சி திவ்ய நற்கருணையில் பங்கு கொள்வதாகும். ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டுமல்லாமல் இடையிலுள்ள நாட்களிலும் அவளின் சகோதரன் ஆஞ்சலோவுடன் கொன்கோனா ஆலயத்திற்கு செல்வது வழக்கம். திவ்ய நற்கருணை உட்கொள்ள அவளால் முடியவில்லை என்றாலும் இயேசுவின் கல்வாரி திருச்சிலுவை அதில் காண்பாள். சிறுமியாகிய மரியாவின் செயல்பாடுகள் அருட்பணியாளர்களை கூட மிகவும் கவர்ந்தது. இந்த பிள்ளை ஒரு புனிதையாக இருப்பாள் என்று பலரும் கூறிக்கொண்டார்கள். அவ்வாறு அவள் தினம்தோறும் கடவுள் பக்தியிலும் தூய்மையிலும் வளர்ந்து வந்ததால் அசுந்தா மிகவும் மகிழ்ச்சி அடைந்தாள். ஒவ்வொரு மாதமும் முதல் வெள்ளிக்கிழமை அசுந்தா மரியாவுடன் நோட்னோவில் உள்ள பங்கு ஆலயத்திற்கு சென்று பாவ சங்கீர்த்தனமும் திவ்ய நற்கருணையும் வாங்கிக் கொண்டிருந்தாள். அன்று மரியாவுக்கு பதினோரு வயது ஆகவில்லை. அன்றுள்ள சட்டப்படி பனிரெண்டு வயது முடிந்தவர்களே முதல் திருவிருந்து பெற தகுதியுள்ளவர்கள். தாயுடன் நற்கருணை பெற்று இயேசுவை இதயத்தில் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை என்றாலும் மரியா இயேசுவுடன் ஆழமான உறவு வைத்திருந்தாள். ஒரு நாள் அசுந்தா மரியாவிடம், நீ ஏன் ஆலயத்தில் முழங்காலில் நின்று கண்கள் அடைத்து முணுமுணுக்கிறாய் என்றாள். அம்மா, இயேசு என் இதயத்தில் இருக்கிறார் என்பது எனக்கு நன்கு தெரியும். இயேசுவிடம் நான் ஒரு சில காரியங்கள் எடுத்து கூறுவேன் என்றாள். சில நாட்கள் ஆலயத்தில் என்ன நடந்தது என்பது அவளுக்கு தெரியாது. திரும்பி போகும் நேரத்தில் தாய் அவளை தட்டி கூப்பிடும் வரை விண்ணக அனுபவத்தில் மூழ்கியிருப்பாள். ஒரு நாள் முதல் வெள்ளிக்கிழமை தாயும் மகளும் நோட்னோவிலிருந்து வந்து கொண்டிருக்கும் போது, அம்மா, நான் என்றைக்கு இயேசுவை உட்கொள்வேன் என்று கேட்டாள். மகளே, உனக்கு பதினொன்று வயது முடியவில்லை. இரண்டு வருடம் கூட முடியட்டும். அம்மா, இரண்டு வருடம் நான் எப்படி காத்திருப்பேன்? பங்கு தந்தையிடம் ஒரு வார்த்தை கேட்டு பாருங்களேன். பங்கு தந்தையிடம் கேட்டும் பலனில்லை மகளே. உனக்கு எழுதவும் படிக்கவும் தெரியாதல்லவா? அப்படி இருக்க நீ எவ்வாறு மறைக்கல்விக்கு சென்று பாடங்களை படிப்பாய்?
அது மட்டும் இல்லாமல் முதல் திருவிருந்து வாங்குவதற்கு புதிய துணிகள் தேவை. இவைகளை வாங்க அம்மாவின் கையில் பண வசதி இல்லை. இன்னும் சிறிது நாள் போகட்டும். நீ முதல் திருவிருந்து வாங்கும்போது ஆஞ்சலோவும் வாங்க வேண்டாமா? அம்மா, எனக்கு புது துணியோ செருப்போ ஒன்றும் வேண்டாம். எழுதுவதற்கும் வாசிப்பதற்கும் தெரியவில்லை என்றாலும் ஜெபங்கள் அனைத்தும் எனக்கு தெரியும். அம்மா, நான் ஒரு நாள் பங்கு தந்தையிடம் அனுமதி கேட்கட்டுமா? கேட்டுக்கொள் மகளே, உனக்கு தெரிந்த ஜெபங்களை எல்லாம் சொல்லி கேள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் பனி பொழியும் ஜனவரி மாதத்தில் மரியா தன் சகோதரன் ஆஞ்சலோவுடன் நோட்னோவில் பங்கு தந்தை ஜெரோனிமோவை பார்க்க போனாள். பங்கு தந்தை அவர்களை யார் என்று உடனே கண்டுபிடித்தார். நீங்கள் இறந்து போன லூயிஜியின் பிள்ளைகள் தானே? உங்கள் பெயர் என்ன? என் பெயர் மரியா. இது என் அண்ணன் ஆஞ்சலோ. அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லையா? அனைவரும் கடவுள் கிருபையால் நன்றாக இருக்கிறார்கள்.